Friends, welcome to Ever Green Super Tips. Friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய ஒரு வீடியோ தான். அதாவது என்ன என்னோட கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் குக்கர் இருக்கா? ஏன்னா கேள்வி இது, குக்கர் இல்லாத வீடு இருக்குமா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக இது வந்து குக்கர் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பொதுவாகவே குக்கரில் வந்து நம்ம குழம்பு இந்த மாதிரி வச்சு பார்த்துருப்போம். ஒரு சில வந்து அதிகமாக சமைக்கிறது, அதாவது சாப்பாடு பண்ணுறதே இந்த குக்கரில் தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி குக்கரில் நம்ம சாதம் வைக்கிறனால நமக்கு என்னென்ன நன்மைகளா இல்லை கெடுதலா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த டவுட் நிறைய பெண்களுக்கு வந்து இருக்கு. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, குக்கரில் சமைக்கிறது ரொம்ப நல்லது, ஏன்னா அதோட சத்துக்கள் எல்லாம் முழுசா கிடைக்குது, ஏன்னா வடி தண்ணியில அதோட சத்துக்கள் எல்லாம் கரைஞ்சு போயிருது, குக்கர்ல ஆக்குறனால அந்த சத்துக்கள் நமக்கு முழுசா கிடைக்குது அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கர்ல ஆக்கவே கூடாது, அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம உடல்ல நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்றாங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு ஒரு பெரிய டவுட் என்ன, குக்கர்ல சமைக்கலாமா சமைக்கக்கூடாதா அப்படின்றதான் ஒரு டவுட்டாவே இருக்கும். இன்னைக்கு உங்களோட டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதாவது குக்கர்ல சாதத்தை சமைக்கலாமா வேண்டாமா, அதை பத்தி தான் முழுசா பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம முழுசா பாருங்க. அப்ப அந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பரா பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து குக்கர்ல சாதத்தை சமைக்கலாமா வேண்டாமா, அதை பத்தி தான் நான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், அதனால முழுசா இந்த வீடியோவை பாருங்க. பொதுவாகவே குக்கர் அப்படின்றது நம்மளோட வேலைப்பழுவை எளிமையாக்க கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பாத்திரம் தான். அதாவது நிறைய பேர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்றவங்களா தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்க ஒரு ஓடிக்கிட்டு இருக்க இந்த உலகத்துல உட்கார்ந்து நின்று நிதானமா பருப்பு, இந்த பயர் வகைகள் இதெல்லாம் வேக போட்டோம் அடுப்புல அப்படின்னா அது வந்து ரொம்ப நேரம் ஆகும். அந்த நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக தான் வந்து குக்கர் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. குக்கர்ல வந்து டக்குன்னு ஒரு விசில் வச்சாலே பருப்பு வேகமா வந்துடும். அது மாதிரி பயர் இந்த மாதிரி வச்சோம்னா 2-3 சவுண்ட்லேயே வந்து வேகமா வந்துடும். கறி சமைக்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்றக்காக வந்து குக்கர் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சாதமே வந்து குக்கர்ல தான் வந்து சமைச்சிட்டே இருப்பாங்க. டக்குன்னு பாருங்களேன், குக்கர்ல சாதம் வச்சவங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது, அந்த குக்கரை உடனே ஆஃப் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான் சாதம் வெந்துருச்சு அப்படின்னு அசால்ட்டா சொல்லுவாங்க. இதுதான் வந்து குக்கர்ல வந்து சமைக்கிறது. ஆனா இந்த குக்கர் சாதத்தை நம்ம வந்து சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, நல்லதா கெட்டதா, நமக்கு என்ன நோய்கள் வரும் அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது பொதுவாகவே வந்து சாப்பாடு அப்படின்றது அந்த சாதம் அரிசியை வந்து நம்ம வேக வைக்கிறோம் இல்லையா, அந்த சாதம் வந்து வேகிறது கண்டிப்பா அதிக நேரம் தேவை. ஏன்னா நின்று நிதானமா தான் வந்து சாப்பாடு வேகணும், அப்பதான் வந்து அது நல்லா வேகும்.
அது மாதிரி சாப்பாடை வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹைல வைக்காம சிம்ல வச்சே தான் வந்து சோறாக்கணும். சிம்லேயே அந்த சின்ன தீயில இருந்தா மட்டும்தான் அந்த சோறு வந்து நின்று நிதானமா வேகும். ஏன்னா அந்த மாதிரி சாதத்தை நம்ம சாப்பிடும் போது தான் நம்ம உடல்ல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து நமக்கு வரவே வராது. அதாவது செரிமானம் நடக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி சமைக்கிறதெல்லாம் நடக்கும். இப்படி வேகமா அந்த ப்ரெஷர்ல, அந்த எப்படி சொல்றது, ஒரு கட்டாயத்துலதான் வந்து அந்த சாப்பாடு வந்து வேக ஆரம்பிக்கும். அந்த ஃபுல்லா அந்த குக்கரை மூடி வச்சோம்னா ஃபுல் ப்ரெஷர் தான், ஹை ப்ரெஷர்ல வேகும்போது அந்த சாதம் வந்து ஒரு 5 மினிட்ஸ்ல வந்து உங்களுக்கு வெந்துடும். இந்த மாதிரியான சாதத்தை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு உடல்ல நிறைய பிரச்சனைகள் வரதான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யும். பொதுவாகவே அந்த சாதம் இருக்கு இல்லையா, சாதம் வடிக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் சத்து உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான கார்போஹைட்ரேட்டுகள் அந்த தண்ணியில வந்து அதிகமா இருக்கும். அதனாலதான் வந்து சோறு வந்து நம்ம வடிச்சிருவோம். ஏன்னா இது வந்து ஒரு சிலருக்கு தேவைப்படும், ஒரு சிலருக்கு தேவைப்படாது. அதுவும் இந்த தண்ணியோட இப்ப வடிச்சு அந்த சாதத்தை சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ஓரளவு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா அந்த வடிக்காம அந்த குக்கர்ல வச்சு அந்த தண்ணியோட சேர்த்து அப்படியே, ஏன்னா குக்கர் வந்து அப்படியே ஃபுல்லா இதாயிரும், அந்த தண்ணியெல்லாம் சேர்ந்து நமக்கு மெல்ட் ஆயிரும். அந்த சாப்பாடை நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பா நமக்கு வந்து உடல் எடை கூடுறது, வயிற்றுல வந்து செரிமானம் நடக்காம இருக்குது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிறைய வந்து நமக்கு வந்து ஏற்படும். அதனால கண்டிப்பா வந்து குக்கர்ல சமைக்காதீங்க. அந்த குக்கர் சாதத்தை சாப்பிட்றதுனால பாத்தீங்கன்னா, அதாவது உடல் எப்படி சொல்றதுன்னா, சுகர் பேஷண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்க கண்டிப்பா அந்த குக்கர் சாதத்தை தொடவே கூடாது. ஆனா நம்ம வீட்டுல இந்த மாதிரி சமைக்கும் போது கண்டிப்பா எல்லாருமே அதுதான் சாப்பிடுவோம். இந்த சாதத்தை சாப்பிட்றதுனால சர்க்கரை நோயாளிகளோட பிரச்சனை வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிக்க தான் செய்யுமே தவிர கண்டிப்பா கண்ட்ரோல் இருக்காது. அதனால உங்க வீட்டுல சுகர் பேஷண்ட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து குக்கர் சாதத்தை சாப்பிட கொடுக்கவே கொடுக்காதீங்க. இன்னும் நான் சொன்ன மாதிரி வெயிட் வந்து வேகமா அதிகரிக்கும். ஏன்னா அதுல இருக்க கார்போஹைட்ரேட் வந்து அதிகமா இருக்கனால உடல் எடை வந்து இன்னும் வேகமா, ஏன்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில நிறைய பேருக்கு வந்து உடல் எடை வந்து அதிகமாயிட்டே இருக்கு. என்னதான் பண்ணாலும், எவ்வளவு டயட் பண்ணாலும், எவ்வளவுதான் வாக்கிங் இந்த மாதிரி பண்ணாலும் உடல் எடை வந்து அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. இந்த குக்கர் சாதம் சாப்பிட்றதுனால இன்னும் அவங்க உடல் வந்து வேகமா வந்து அதிகரிக்க தான் செய்யும். அதனால அந்த மாதிரி குக்கர் சாதத்தை சாப்பிடாதீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த குக்கர் சாதம், இந்த அலுமினியம் பாத்திரத்துல இந்த குக்கர்ல சமைச்சிருப்போல இந்த சாதத்தை சாப்பிட்றதுனால அல்சர் ப்ராப்ளம் கூட நிறைய வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இது சயின்டிஃபிக்காவே ப்ரூஃபான ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லாம சுவாச கோளாறு, அதாவது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு காரணமும் இந்த குக்கர்ல சமைச்ச இந்த சாதம் தான். ஏன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா அலுமினியத்துல உணவுகளை வந்து வேகவே வைக்கக்கூடாது. அதனாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா, சமைக்கிற பாத்திரத்துக்கு வந்து சில்வர் பாத்திரத்துல சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அலுமினிய பாத்திரத்துல நீங்க சமைக்கிறவங்களா இருந்தீங்க, அதாவது நம்ம சாத்து வடிப்போம் இல்லையா, வடிக்கிறவங்களா இருந்தாலும் அலுமினிய பாத்திரத்துல சோறாக்குறீங்கன்னா கண்டிப்பா மேல ஆக்காதீங்க. சில்வர் பாத்திரத்துல மட்டுமே சமையல் பண்ணுங்க. ஏன்னா அலுமினியத்துல சோறாக்கும் போது நமக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பா வரும். அதனால அந்த மாதிரி சமைக்காதீங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம குக்கர்ல சமைக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, சோறு வெந்து அந்த குக்கர் ஆஃப் பண்ணிருப்போம் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த விசில் போகும். விசில் போனதுக்கு அப்புறம் அந்த ப்ரெஷர் எல்லாம் போனதுக்கு அப்புறம் குக்கரை திறந்து கண்டிப்பா சாதத்தை வேறொரு பாத்திரத்துல கண்டிப்பா மாத்திருங்க. ஒரு சில்வர் பாத்திரத்துல அந்த சாதத்தை மாத்திருங்க. ஒரு சிலர் சொன்னா காலையில குக்கர்ல வச்சாங்கன்னா நைட்டு வரைக்கும் அந்த குக்கரோட தான் அந்த சாப்பாடை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா சிறுநீர் ப்ராப்ளம், சுவாச கோளாறுகள் எல்லாமே வரதான் செய்யும். நம்ம அந்த சாதத்தை இன்னொரு பாத்திரத்துல மாத்திட்டோம் அப்படின்னா ஓரளவு பிரச்சனை வந்து குறையும். முடிஞ்ச அளவு நீங்க குக்கர்ல சோறாக்குறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. சில்வர் பாத்திரத்திலே நீங்க சமைச்சிங்கனாலே போதும், நம்மளோட உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுல நிறைய ப்ராப்ளம் எங்க இருந்து எப்படி வருதுன்னு நமக்கு தெரியாம நிறைய பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு இல்லையா. இந்த டைம்ல நமக்கு தெரிஞ்சே வந்து நம்ம இன்னொரு பிரச்சனையை போய் மாட்டக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், குக்கர்ல இனிமேல் கண்டிப்பா சமைக்காதீங்க, சாப்பாடை சமைக்காதீங்க. குழம்பு இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ சமையல் அதாவது சோறாக்குறது அப்படின்னா அது பாத்திரத்துல நல்ல ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷமாவது சோறு வந்து நல்லா நின்று நிதானமா வேகணும். அந்த மாதிரி வெந்த சாதத்தை சாப்பிடும் போதுதான் நம்மளோட உடல் வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்த்துருக்கீங்க. இனிமேல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் குக்கர்ல சமைச்சாங்கனாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்க, இந்த பிரச்சனையை பத்தி சொல்லுங்க. நம்ம வீடியோவை பார்க்க சொன்னாலே போதும், அவங்க இனிமேல் இந்த குக்கர்ல சாதத்தை வைக்கவே மாட்டாங்க. இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.